Kuwait தொழிலாளர்கள் ஸ்பான்சர் சம்மதித்தால் ஒரு ஆண்டிலேயே அவர்களுடைய விசாவை மாற்றிக்கொள்ளலாம். அந்த செய்தி பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து Kuwait ஹவலி பகுதியில் உள்துறை அமைச்சகம் நடத்திய சோதனையில் 15 நபர்கள் கைது. அடுத்து Kuwait ஃபாகில் ஏரியாவில் பேருந்தும் லாரியும் நேருக்கு நேர் மோதியதில் 8 பேர் காயம். இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போகிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவாக பாருங்க. முதல் செய்தி, குவைத்தில் சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களில் பணிபுரியும் தொழிலாளர்கள் ஒரு ஆண்டிற்கு பிறகு தங்கள் விசாவை ஸ்பான்சர் இடமாற்றத்திற்கு ஒப்புதல் அளித்தால் வேறு நிறுவனத்துக்கு மாற்றிக்கொள்ளலாம் என செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, Kuwait உள்துறை அமைச்சகம் சமீபத்தில் ஹவலி பகுதியில் நடத்திய சோதனையில் சுமார் 1540 போக்குவரத்து விதிமீறல்கள் வெளியிடப்பட்டு குடியுரிமை மற்றும் தொழிலாளர் சட்டங்களை மீறியதற்காக 15 நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, Kuwait ஃபாகில் சாலையில் பேருந்தும் லாரியும் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் 8 பேர் படுகாயம் அடைந்ததாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ளும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.